வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்திய அணியின் புதிய பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ள கௌதம் கம்பீர் வழக்கமாக மற்ற வீரர்களை கவனம் செலுத்துவது போல் அல்லாமல் சஞ்சு சாம்சன் மீது தனி கவனம் செலுத்தி வருகின்றார். மற்ற வீரர்களை விட சஞ்சு சாம்சனுக்கு தனித்துவம் அளித்து அதிக முக்கியத்துவம் அளித்து வருகின்றார். இந்த நிலையில் சஞ்சு சாம்சனை வைத்து கௌதம் கம்பீர் போட உள்ள மாஸ்டர் பிளான் என்ன, எதற்காக அவருக்கு முக்கியத்துவம் தர்றாரு, அதை பற்றி தான் பார்க்க இருக்கா. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்ன வீடியோக்குள்ள போய் முழுசா தெரிஞ்சுக்கலாம். சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய டி டுவெண்டி அணியானது இலங்கை அணிக்கு எதிராக நடைபெற இருக்கும் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் பங்கேற்க இருக்கின்றது. இந்த தொடரானது ஜூலை இருபத்தேழாம் தேதி துவங்குகிறது. இதன் காரணமாக தற்பொழுது இந்திய அணியானது இலங்கை நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளது. அங்கு தீவிர வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்திய அணியின் ஏற்கனவே பயிற்சியாளராக இருந்த தலைமை பயிற்சியாளராக இருந்த ராகுல் டிராவிட் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் முடிந்த கையோடு பதவி விலகுவதாக அறிவித்தார். தற்பொழுது புதிய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் இந்திய அணியுடன் இணைந்து தன்னுடைய முதல் தொடரை எதிர்கொள்ள தயாராகி வருகின்றார். அந்த வகையில் இலங்கை சென்றுள்ள இந்திய அணிக்கு முதல் நாள் பயிற்சி அளித்த கௌதம் கம்பீர் வீரர்களுக்கு தனித்தனியாக சென்று ஆலோசனையும் பயிற்சியும் வழங்கியிருந்தார். அந்த வகையில் இந்திய அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான சஞ்சு சாம்சன் மீது தனி கவனம் செலுத்தி அவர் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தியுள்ளார். அதாவது மிகச் சிறப்பான திறமை இருந்தும் தொடர்ந்து வாய்ப்புகள் இல்லாமல் தவித்து வரும் சஞ்சு சாம்சன் பேட்டிங்கில் என்ன தவறு செய்கின்றார் என்பதை உற்று நோக்கியுள்ள கௌதம் கம்பீர் பேட்டிங்கில் தவறுகளை சரி செய்யும் விதமாக அவரிடம் தனியாக பயிற்சி வழங்கியுள்ளார். சிறப்பான வீரராக இருந்தாலும் அதிரடியாக விளையாட ஆசைப்பட்டு தேவையில்லாத ஷாட்களை விளையாடி ஆட்டமிழக்கும் சஞ்சு சாம்சனிடம் எப்படி பந்துகளை அடிக்க வேண்டும், எப்படி பந்துகளை விட வேண்டும், எந்த பந்துகளை எதிர்கொள்ள வேண்டும், போட்டியின் பொழுது எந்த நேரத்திலும் எவ்வாறு விளையாட வேண்டும் என்பது குறித்த பல்வேறு ஆலோசனைகளை சஞ்சு சாம்சனுக்கு வழங்கியுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் ஏற்கனவே சஞ்சு சாம்சன் மீது நல்ல அபிப்பிராயம் வைத்துள்ள கௌதம் கம்பீர் நிச்சயம் அவருக்கு டி டுவெண்டி அணியின் பிளேயிங் லெவனில் விளையாட வாய்ப்பு வழங்குவார் என்பதாலேயே அவரது பேட்டிங் பயிற்சி மீது தனி கவனம் செலுத்தியுள்ளார் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவர் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையை எதிர்கொள்ள உள்ளதால் அதற்கு அணியை கட்டமைக்கவும் சஞ்சு சாம்சன் மீது தனி கவனம் செலுத்துகின்றார் என்று கூறப்படுகின்றது. பல காலங்களாக இந்திய அணியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட சஞ்சு சாம்சனுக்கு கௌதம் கம்பீர் முக்கியத்துவம் அளித்துள்ளது கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.